Sir, you told that going to abroad for employment in previous video, you told that it is not safe for the people. But what about students going to abroad for their higher studies?
வெளிநாட்டுல போயிட்டு வேலை பார்க்கறவங்க எல்லாமே அது சரி வராதுன்னு நான் சொல்லலாமா? அது வந்து காரணம் என்னடா, வெளிநாட்டுல போயிட்டு வேலை பார்க்கறவங்களோட நிலைய நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்கிட்ட பகிர்ந்துகிட்ட அந்த ஒரு கஷ்டமான ஒரு அந்த ஒரு சூழலை வச்சுதான் நான் அந்த விஷயங்களை சொன்னேன். எத்தனை பேர் நல்ல நிலையில ஆரோக்கியமான நிலையில ஒரு மிகப்பெரிய மருத்துவத்துல பெரிய லெவல்ல ஜெயிச்ச ஆட்கள்லாம் வெளிநாட்டுல போய் நல்லபடியா இருக்காங்க இல்லையா? அதே மாதிரி இப்ப வெளிநாட்டுல போயிட்டு படிக்கிறது சரியான பாதையா அப்படின்னா நிச்சயம் அது அருமையான ஆரோக்கியமான நம்மளோட வாழ்க்கைக்கு கொண்டு செலுத்தக்கூடிய பாதை. 1911 நமக்கு வந்து ஜெர்மனில மிகப்பெரிய அளவுல விவசாயத்துக்கு பயன்படுத்தப்பட்ட டிராக்டர் வந்து நம்ம நாட்டுல வந்து எந்த வருடங்கள அங்க வந்தது? அவங்க எல்லாம் வந்து இயந்திரத்தினால் விவசாயம் பண்ண தொடங்கும் போல நாம வந்து ஏறு ஓட்டி உழுதுகிட்டு இருந்தோம். இயந்திரம் என்றா என்னன்னு தெரியாம நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க அந்த காலம். அப்ப 40-60 வருட பின்னோக்கியதான் நம்மளோட வாழ்க்கையும் கலாச்சாரங்களும் ரொம்ப நெறிமுறைகளையும் நாம வந்து பின்னோக்கிய நிலையில தான் நாம அன்னைக்கு நிலைக்கு இருந்தோம் ஒரு 35 வருடங்களுக்கு முன்னாடி வர. இது எல்லாமே நாம வந்து இப்ப எந்த நிலையை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா வல்லரசு அப்படின்றத நாம மாறுதட்டி சொல்லும் அளவு வளர்ந்திருக்கோம். எல்லா துறைகள்லையும் நாம பெரிய லெவல்ல வளர்ந்திருக்கோம். ஆனா இந்தி ஒழிப்பு பிரச்சாரம் சொல்லிட்டு ஒண்ணு நம்ம ஆரம்பிச்சோம். ஆனா இன்னைக்கு வந்து அந்த இந்தி ஒழிப்புனால நம்ம எவ்வளவு பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்ன்றத பத்தி நாம வந்து என்னைக்காவது யோசித்து பார்த்திருக்கோமா? இன்னைக்கு வந்து நிறைய பள்ளிக்கூடங்கள்ல வந்து ஹிந்தி சொல்லித்தரதுக்காக அது ஒரு தனி சிலபஸாவே நமக்கு ரெடி பண்ண தொடங்கிட்டாங்க. எப்படி வந்து இங்கிலீஷ் வந்து பொதுவா ஒரு நாட்டோட மொழி அப்படின்றத விட ஒரு உலகத்தோட மொழி அப்படின்றத ஆங்கிலத்தை நம்ம சொல்றோமோ அதே மாதிரிதான் ஹிந்தி வந்து இன்னைக்கு எல்லா நாடுலயுமே பேச கத்துக்கிட்டாங்க. ஏன்னா நம்ம நாட்டுல வந்து உள்ள அத்தனை பேர்ல ஒரு 30-40% பேர் வந்து அரபு வெளிநாடுகள்ல தான் அதிக பேர் இருக்கிறதாகத்தான் இன்னைக்கு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அப்ப எல்லா நாடுகளையும் போய் இந்திய பரப்பி வைக்கும் போல நாம இந்தியாக்குள்ளேயே வந்து இந்திய வந்து நாம கத்துக்கிறாம இருக்கும் போல இது எவ்வளவு பெரிய அவலமான நிலை தெரியுமா? நம்ம நாட்டோட அரசியலோட மொழி, ஒரு பேங்கோட ஒரு ரிசிப்ட் எடுத்தா இங்கிலீஷ் ஹிந்தியிலேயே இருக்கும், தமிழ்ல கூட அதிக இதுல இருக்காது. அப்ப இங்கிலீஷ் தெரியாத ஆட்கள் ஹிந்தி என்ன பண்ணுவாங்க? அதனால இன்னைக்கு எவ்வளவு பெரிய அவலமான நிலையை நாம வந்து நம்மளோட ஆட்சியாளர்கள் கூட சந்திச்சுக்கிட்டு இருக்காங்கன்றத பத்தி நாம நிறைய ஒரு தொலைக்காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அதனால வந்து அனைத்தும் களவும் கற்றும் அற அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட முன்னோர்கள் சொல்லி சொன்ன விஷயங்கள் மாதிரியா அத்தனை பாசங்களையும் நாம கற்றுக்கிறது ஒரு மிகப்பெரிய வரமாத்தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரியா மேல் படிப்பு அப்படின்னா நம்மளோட மருத்துவத்துறை மட்டுமல்ல, அத்தனை துறைகளிலேயும் மேலை நாடுகள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்துலதான் இருக்கின்றதை நம்ம ஏத்துக்கிட்டே ஆகணும்.
ஏன்னா நமக்கு பொருளாதாரத்துல வந்து நாம வந்து இன்னைக்கு வல்லரசா மாறி வந்துகிட்டு இருக்கோம். ஆனா வல்லரசா நமக்கு முன்னாடி 30 வருடங்களுக்கு முன்னாடியே வல்லரசா மாறினவங்களோட அந்த ஒரு அடிச்சுவடுகள் நமக்கு மிகப்பெரிய பாடமா அமையணும் இல்லையா? அந்த ஒரு பாடங்கள் தான் நம்மளோட வாழ்க்கை தரத்தை பெரிய லெவல்ல மாற்றணும். இந்த பிரபஞ்சத்துல பல நாடுகள் இன்னைக்கு 185 நாட்டுல வந்து நம்மளோட இந்தியர்கள் மட்டுமே போய் வேலை வாய்ப்பை தேடி அவங்களோட வாழ்வாதாரத்தை அமைச்சிருக்காங்க. கனடால அதிக அளவு குடியுரிமை பெற்ற தமிழர்கள் அதிகமா இருக்காங்க. அமெரிக்கால எல்லாம் இன்னைக்கு வந்து நம்மளோட தமிழர்களோட எண்ணிக்கை 20% மேலன்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரம் சொல்றாங்க. இது எல்லாமே நமக்கு வந்து நம்மளோட கலாச்சாரத்தை மற்ற வேலை நாடுகளோட பகிர்ந்து கொள்கிறக்கூடிய அந்த ஒரு ஃபார்முலா தான். மேலை நாட்டுல போயிட்டு படிக்கிறது வந்து நிச்சயம் வந்து நம்மளோட மனிதனோட வாழ்க்கை மாற்றி அமைக்கிறதுக்கு நல்ல ஒரு வழிமுறை வகுக்கும்ன்றதை பத்தி தான் நான் சொல்றேன். அதனால வந்து வேலை வாய்ப்பை தேடி போனவங்க ரொம்ப சீரழிஞ்ச கதை தான் நம்மள்ட்ட கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா மேலை நாட்டுக்கு போய் படிக்கிறது புரிந்து கொள்றதுக்கெல்லாம் வந்து நம்ம யாருக்குமே வந்து அதுக்கு தைரியமும் அதுக்கான ஒரு துணிச்சலும் இல்லாத வர நாம வந்து விடிவு கொடுக்கறதுக்கு வந்து அவ்வளவு சாதாரணமா கண்டிப்பா நம்ம அடுத்த ஜென்மம் தான் இதுக்கு வந்து விடை காணவே முடியும்ன்றதான் நான் இன்னைக்கு சொல்லிக் கொள்றதுக்கே விரும்புறேன்.